Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு ஒரு குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். எப்படி செய்யறேன் காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நான் மூணு மேசக்கரண்டி அளவு தேங்காய் சேர்க்குறேன். அந்த தேங்காய்க்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்க்குறேன். சேர்த்து இது மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு அது ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் இன்னும் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுக்கிறேன். ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுக்கிறேன். ரெண்டு கப்பும் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச தேங்காயெல்லாம் நான் அதுக்குள்ளே சேர்க்குறேன். அந்த கோதுமை மாவில் சேர்க்குறேன். சேர்த்து அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இனிப்பு பதார்த்தத்துக்கு எப்பவும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இப்போ சீனி ஒரு ஐம்பது கிராம் அவங்க அவங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். வாழைப்பழம் நாலு வாழைப்பழம், எந்த பழமாக இருந்தாலும் எடுக்கலாம். நான் நாலு பழம் சேர்த்து இப்போ இதை நல்லா மசிக்கிறேன். நான் நல்லா மசிச்சு நல்லா தோசை மாவு மாதிரி திக்னஸாக எடுத்து இதை ஒரு கிண்ணத்தில் கப்பில் ஊற்றிட்டு தான் நான் இந்த குழிப்பணியாரத்தில் நான் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த குழிப்பணியாரம் சட்டி அடுப்பில் வச்சு அதிலெல்லாம் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு குழிக்களையும் நாங்கள் இப்படி சேர்த்துக்கணும். இப்போ இது வெளியே வராமல் ஒரு அளவானதுக்கு மட்டமாக ஊற்றணும். நிறைய கொட்டை கொட்டை ஊற்றக்கூடாது, அடுத்ததோட சேர்ந்துடும், எடுக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுடணும். இது ஈஸியாக கலண்டு வரக்கூடிய ஒரு குழிப்பணியாரம். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சின்ன குழந்தைகளுக்கு டீ டைமுக்கு காலையில் டிஃபனுக்கு கூட இதை சாப்பிடுவாங்க. இதை தோசை மாதிரி ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்படியும் ஊற்றலாம். நான் குழிப்பணியாரம் மாதிரி தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் தோசை தவா வச்சு தோசை மாதிரியும் ஊற்றுறது அது காலை சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நெருப்பை கூட போடக்கூடாது. நெருப்பு வந்து கம்மியாக தான் இருக்கணும். இப்போ இது வெந்துடுது. அடுத்த செட்டை நான் ஊற்ற போகிறேன். இது இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க டீக்கு நாங்கள் சாப்பிடலாம். இதெல்லாம் சரியான ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு ஒரு சாப்பாடுகள் தான். இது யாருமே செய்வாங்க. பாருங்கள், இது நல்லா எல்லாம் உடனே வெந்துட்டுது. இது வெந்து இப்போ எல்லாம் கலண்டு அப்படி அப்படியே வரும். இது நாங்கள் கையை வைக்க முன்னுமே அப்படி வந்துடும். நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் கோதுமை சேர்க்கிறபடியாக கலண்டு உடனே வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபியெல்லாம் நான் உங்களுக்கு சாப்பாடு சாமான் அது இது எல்லாம் நான் போடுறேன். இப்போ நான் ஒரு நாலஞ்சு எடுத்து நான் இதுக்கு தேன் சேர்க்குறேன். இது தேனோட சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேனோட சாப்பிட்றதா இருந்தால் சுகர் கொஞ்சம் குறைக்கணும். நாங்கள் மாவு பிசையும் போது சுகரை கொஞ்சம் குறைக்கணும். குறைச்சிட்டு தான் நாங்கள் தேனோட சாப்பிடலாம். இப்போ இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.